இந்த சாக்கடையான இந்த காற்று மண்டலத்தில், கடு விஷத்தன்மைகள் கொண்ட இந்த காற்று மண்டலத்தில் ஆக மனிதனின் நஞ்சினை வென்றிடும் உணர்வுகள் துருவ நட்சத்திரத்திலிருந்து பரவுவதை நீங்கள் உங்களுக்குள் அந்த நினைவு கொண்டு நுகர்ந்து அந்த உணர்வினை உங்களுக்குள் இதற்கு முன் சேர்த்து கொண்ட தீமையின் உணர்வுகளை அகற்ற இந்த உணர்வுகள் உங்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்குத்தான் இதை உபதேசிக்கின்றது. காரணம், இன்று இந்த உணர்வின் சக்தியை நீங்கள் நுகர்ந்தால் அந்த அணுவின் தன்மை கருவாக்கப்படும் போது தீமை என்ற உணர்வை விடாது அது தடுக்கும். ஆகவே இப்போது நாம் உபதேசிக்கும் உணர்வுகள் அனைத்தும் உங்கள் சிரசான ஈஸ்வர லோகத்தில் அதன் அணு கருத்தன்மையாக உருவாக்கி உங்கள் இரத்த நாணங்கள் கலக்கச் செய்கின்றது. ஒவ்வொரு உணர்வும் வரி வரிசைப்படுத்தி இந்த உணர்வின் தன்மைகள் உங்களில் விளையப்படும் போது இந்த தீமையை நீக்கிடும் அணுவாக விளையும். அந்த அணுவின் தன்மை அது தனது உணவுக்காக அது இயங்கப்படும் போது இப்போது அகஸ்தியர் பெற்ற பேருண்மையும் அகஸ்தியனால் வெளியிட்ட உண்மையை வான்மீகி பெற்ற உணர்வும் அவனின்று வெளிப்பட்ட உணர்வும் இதை நீங்கள் நுகர்ந்து நுகரச் செய்யும் சந்தர்ப்பம் கிட்டும். காரணம், இந்த அணுவாக உங்கள் உடலில் விளைந்து விட்டால் அது உணவுக்காக என்பது அந்த உணர்ச்சியை உந்தி அந்த உணர்வினை நுகரச் செய்யும். இந்த உயிரிலே பட்ட பின் அந்த உணர்வின் இயக்கமாக இந்த உடலை இயக்கும். ஆக அதே சமயம் தீமையை அகற்றிடும் அந்த அரும்பெரும் சக்தி உங்களுக்குள் உருவரும். இவ்வாறு உருபெற்றால் இந்த காற்று மண்டலத்தில் வரும் நச்சுத்தன்மையிலிருந்து உங்களை மீட்டுக்கொள்ள இதுவே சரியான தருணமாகும். ஏனென்றால் கடும் விஷத்தன்மைகள் பூமியில் பரவப்படும் போது இதிலிருந்து நாம் எல்லாம் விடுபட வேண்டும் என்பதற்கு இதை கூறுகின்றது. ஆகவே இந்த உண்மையின் உணர்வின் தன்மையை மேலும் பார்ப்போம். அகஸ்தியன் கண்ட உண்மையின் உணர்வுகள் சூரியன் தனக்குள் கவரப்படும் போது தனக்குள் எடை கூடிய எப்படி பால்வெளி மண்டலம் ஒரு சிறு கல்லானாலும் இங்கே ஒரு கிலோ என்றால் அது நூறு கிலோ எடையை காட்டும். பால்வெளி பால்வெளி மண்டலத்திலுள்ள அந்த துவள்கள். ஆகவே அது ஓடும் வேகத்தில் தூசியாக மாறி அதன் உணர்வுகள் பல நிலைகளில் பல கோள்களுக்கு சென்று சூரியன் தனக்குள் கவரப்படும் போது தனக்குள் விளை வைத்த அந்த பாதரசத்தின் எடை கூடிய நிறைகள் கொண்டு இந்த தனக்குள் வரும் உணவுக்குள் இதை தாக்கி விஷத்தை பிரித்து விடுகின்றது. எப்படி ஒரு மின்னல்கள் மோதும் போது ஒளிகற்றைகள் பரவுகின்றதோ, இதே போல விஷத்தன்மை கொண்ட ஒளிகற்றைகளை இந்த சூரியன் தனக்குள் இந்த பாதரசத்தால் மோதப்படும் போது மின் கற்றைகள் இந்த பூமி முழுதும் பரவி பேர் ஒளியாக இன்று நாம் பார்க்கின்றோம். இருள் சூழ்ந்த உணர்வின் நஞ்சினை அது பிரித்து விடுகின்றது. ஆக அவ்வாறு பிரித்தாலும் அந்த ஏற்படும் மோதலில் வெப்பமென்ற நிலைகள் உருவாகின்றது. ஆனால் அதே சமயத்தில் தாக்குதல் வேகமாக செல்லும்போது காந்தம் என்ற நிலைகள் ஈர்க்கும் சக்தியும் உருவாகின்றது. அவ்வாறு ஈர்க்கும் சக்தி உருவாவதைத்தான் இந்த விஷம் கடைசி நுனியாக செல்வதை இந்த காந்தம் அது தனதுன் இழுத்து தான் ஒரு அணுவின் தன்மை ஒரு இயக்க சக்தி அணுவாக அது மாறுகின்றது. வெப்பம் உருவாகும் சக்தி, காந்தம் கவரும் சக்தி, விஷம் இயக்கும் சக்தி என்று மூன்று நிலை அடைகின்றது. இதன் முதல் முதலில் உற்று பார்த்தது யார்? அகஸ்தியன். அவன் இளமை பருவத்தில் இந்த சூரியன் இயக்கப் பொருளை அவனுள் அறிய முடிந்தது. அதே சமயம் அவன் கற்றுணர்ந்த உணர்வின் தன்மை வான்மீகி இதை அறிய முடிகின்றது. ஏனென்றால் பாசத்தால் உணர்வின் தன்மை அது வெளிப்படும் உணர்வினை சூரியன் எவ்வாறு அதை கவர்கின்றது. சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பமும் காந்தமும் விஷமும் இந்த பாச உணர்ச்சி இந்த காந்தம் தனக்குள் இழுத்து கொண்ட பின் அந்த பாச உணர்ச்சியை தூண்டும் உணர்வுகள் இந்த காந்தம் தன்னுடன் இணைத்து மோதும்போது வெப்பமாகி அதற்கு தக்க அந்த வெப்பமாகி அது ரெண்டரை இணைந்து விடுகின்றது. ஆனால் இணைந்தால் இந்த விஷத்தின் தன்மை கவர்ந்து கொண்ட அந்த உணர்ச்சியை ஊட்டும் சக்தி பெறுகின்றது. ஆகவே அந்த சக்தி பெற்றதைத்தான் இவன் உற்று பார்க்கப்படும் போது அதனின்று வெளிப்படும் உணர்வினை இந்த வான்மீகி என்று சொல்லும் அந்த வேடன் நுகர்கின்றான். அந்த உணர்ச்சிகள் தூண்டுகின்றது. அதை உடலுக்குள் அந்த ஒளியின் உணர்வுகளை எழுப்புகின்றது. அந்த உணர்ச்சியை உடலில் சுழையச் செய்கின்றது. இதுதான் நமது உயிர் விஷ்ணு என்று கூறுவதும் அவன் சங்கு சக்கரதாரி என்றும் தெளிவாக கூறுகின்றது. உருவ அமைத்து அந்த உருவத்தின் செயலாக்கங்கள் எவ்வாறு அது இயக்குகிறது என்ற நிலையும் ஆக உருவம் அமைத்து உணர்வின் செயலாக்கங்களை நாம் தெளிவர தெரிந்து கொள்ள ஞானிகள் இவ்வளவு எளிதாக மக்கள் புரிந்து தம்மை எது எவ்வாறு இயக்குகிறது என்பதையும், நாம் எதிலிருந்து எவ்வாறு நாம் இயக்கப்பட வேண்டும், நாம் இயங்க வேண்டும் என்ற உண்மையினை உணர்த்துவதற்கு கடும் முரணனாக இருந்த வான்மீகிக்கு அந்த பட்சியின் உணர்வை சூரியன் கவர்ந்து கொண்ட பின் இவன் நுகர்ந்த அவனுடைய வேடனின் கண்கள் அங்கே பதிவாக்கி அவன் கண்ணின் காந்தப்புலன் அறிவுகள் இந்த பட்சியின் உணர்வுகளை தனக்குள் நுகர்ந்து, ஏனென்றால் அது விடும் மூச்சலைகளை சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து வான்வீதியில் நமது பூமி பரம் ஓர் எல்லையாக இயங்குகின்றது. இதிலே பரமாத்மாவாக மாறுகின்றது. பரமாத்மாவாக மாறியதை உற்று நோக்கி உணர்வுகள் பரமாத்மா பார் மாறியதை கருவிழி ருக்மணி அந்த பட்சியின் தன்மையை வேடனின் உடலில் பதிவாக்கி இந்த உணர்வின் தன்மை நுகரும்போது அதனின் பாச உணர்ச்சியில் இவன் உடலில் இருப்பதை இந்த ஒளிக்கற்றைகள் இயக்கிய பின் அந்த உண்மையின் பாச உணர்வுகள் இயக்கச் செய்து இவன் செய்யும் தவறினை நீக்குகின்றது அந்த உணர்வுகள். அதான் நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான் என்ற காவியத்தை தொகுத்தான். காரணம், சுபமிக்க உணர்வினை, மகிழ்ச்சி பெறும் உணர்வினை, பாசத்தால் தனக்குள் வெளிப்படுத்திய உணர்வினை சூரியன் கவரப்படும் போது இந்த வேடன் அது நுகரப்படும் போது இந்த சரீரம், இந்த உடலில் திரேதா இந்த யுகத்துக்குள் அந்த சுவை கொண்ட உணர்வுகள் அது எண்ணங்களாக அந்த உடலை எப்படி இயக்கியது, தன்னை எப்படி இயக்கியது என்று தான் நுகர்ந்த உணர்வுகள், அந்த பச்சையால் கவரப்பட்ட உணர்வுகள், பச்சையால் வெளிப்படுத்தப்பட்ட உணர்வுகள் இவன் நுகரப்படும் போது இவன் உடலுக்குள் அது எவ்வாறு இயக்கியதை உண்மையை உணர்த்துவதற்காக பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியன் கண்ட உண்மையை இந்த சந்தர்ப்பத்தால் இந்த வேடன் நுகரும் சந்தர்ப்பம் கிட்டி அவன் எந்த உண்மையை அகஸ்தியன் கண்டானோ அவன் வெளிப்படுத்தும் எந்த சந்தர்ப்பம் அது வருகின்றது. அதைத்தான் எமது குருநாதர் அந்த வேடன் கண்டு உணர்ந்த நிலையும் வேடனுக்கு கிடைத்த சந்தர்ப்பமும் அகஸ்தியனுக்கு கிடைத்த சந்தர்ப்பமும் உனக்கும் இப்படி ஒரு துன்பத்தை ஊட்டிதான் உண்மையின் உணர்வை அறியச் செய்வதற்குத்தான் உன்னை நான் இந்த காட்டுக்குள் அழைத்து வந்தேன். இயற்கையின் உண்மைகள் எவ்வாறு இயங்குகின்றது, இந்த இயக்கத்தின் தன்மைகளை நீ எவ்வாறு நீ உணரப் போகின்றாய், எவ்வாறு இதை உணர்கின்றாய், எவ்வழியில் நீ உணரப் போகின்றாய், எவ்வழியில் இதை செயல்படுத்தப் போகின்றாய். நுகரும் உண்மைகள் நாம் கூறும் இது அறிவதற்கு முன் காட்டு பகுதியில் வரப்படும் போது உனக்கு உணவில்லை, சரியான உறக்கமில்லை. அதே சமயத்தில் காட்டு பகுதியில் அட்டைகள், நம்ம நம்மளை அறியாமலே அந்த அட்டை ஒட்டிடுச்சுன்னா ரத்தத்தை குடிச்சிடும், அது பாட்டுக்கு விழுந்துடும், நம்மளுக்கு தெரியாது. இங்கே சோறு கம்மி, இருக்கிற ரத்தத்தை அது சாப்பிடுது. ஆனால் மயக்கமே வருகின்றது. சாமி என்றால் நீ உண்மையை அறிய வேண்டும் அல்லவா? நீ அதற்காக வேண்டிதான் உன்னை எது இயக்குகின்றது, அந்த இயக்கத்திலிருந்து நீ எப்படி மீள வேண்டும் என்பதனை உணர்வதற்குத்தான் எமது குருநாதர் காட்டுக்குள் இதை அழைத்து சென்று அந்த வேடுவன் செய்த நிலையும் அகஷன் கண்ட உண்மையும் இவனுக்குள் பற்று தீமை அகற்றும் வலிமை எப்படி பெற்றான், அவனுடைய சந்தர்ப்பம் எப்படி நுகர்ந்தது என்ற உண்மையை உணர்த்துவதற்கு இப்படி துன்பக் கடலில் ஆழ்த்தினார். ஆக நாம் இந்த துன்பத்தின் நிலைகளிலிருந்து நீ பெரும் உண்மையை நீ அறியப்படும் போது இப்படித்தான் ஒவ்வொரு மனிதனும் சந்தர்ப்பங்கள் நல்ல உணர்வுகளை மாற்றுகின்றது. நீ நல்லதை பெற வேண்டும் என்று ஆசை கொண்டு வந்தாய், ஆனால் இடைமறித்து உன்னை எப்படியெல்லாம் இது மாற்றுகின்றது. ஆனால் இதனில் நீ சிக்குகின்றாய். நீ எதை பெற வந்தாய், நீ எதை பெற வேண்டும், எதன் வழி நீ வாழ வேண்டும், எதனை உனக்குள் வலுப்பெற செய்ய வேண்டும் என்ற உணர்வை உணர்த்துவதற்குத்தான் உன்னை நான் இங்கே அழைத்து வந்தேன் என்று கூறுகின்றார். ஆகவே அவன் முரடனானால் நீயும் ஒரு முரடன்தான், நீ அடிக்கடி குற்றம் செய்பவன்தான். ஆனால் இந்த குற்றம் எதனால் நீ செய்கின்றாய், எப்படி நீ குற்றவாளி ஆகின்றாய்? ஆக உன்னுடைய சந்தர்ப்பம் உன்னை குற்றவாளியாக்கின்றது. அந்த குற்றத்திலிருந்து மீளும் உணர்வும் அதனுடைய சக்தியும் நீ பெறுவதற்கும் இயற்கை நிலைகள் எவ்வாறு இயங்குகிறது என்ற நிலைதான் உன்னை காட்டுப்பகுதி அழைத்து வந்தேன். ஆக அதனதன் பசிக்கு அதனதன் உணர்ச்சிகளை உந்துகின்றது, அதனதன் செயலாக்கங்களை செயலாக்குகின்றது. அதில் காட்டில் இருக்கிற கொசுக்களோ மிக கடுமையானது. அதே சமயத்தில் காட்டுக்குள் ஒரு விதமான ஒன்றும் கண்ணுக்கு புலப்படாத சில ஈகள் உண்டு. அது மேலே பட்டால் அரிப்புகள் ஏற்படும். அதில் அரிப்பு ஏற்படும் போது அதில் நீர் போன்ற வடியும். நாம் தேன் எப்படி வருகின்றதோ இதை போல அது ரசிக்கின்றது. நாம் தேய்ப்போம், அது வேர்வை போன்று அந்த நீர் வெளிவரும். அதை எப்படி உணவாக உட்கொள்கின்றது. இது உன் கண்ணுக்கு புலப்படாது, ஆனால் நீ பார்க்க முடியாது. நீ உடலில் அரிப்பு வரும்போது நீ தேய்க்கின்றாய். இப்போது பார், அந்த அணுக்கள் எவ்வாறு இது உருப்பெற்றது, இந்த உணர்வின் தன்மை எப்படி இயங்குகின்றது, அது ஜீவன் உள்ளதாக எப்படி இருக்கின்றது. உன் கண்ணுக்கு புலப்படவில்லை, ஆனால் அணுத்தன்மை வருகின்றது. உன் உடலை எப்படி அரிக்கின்றது, இந்த அரிப்பின் தன்மை எவ்வாறு இயக்குகின்றது, நீ எதை இயக்குகின்றாய், நீ எதை பெற வந்தாய், எதனின் நிலையை நாம் உபதேசிக்கும் நிலைகளிலிருந்து உனது நினைவலைகள் எவ்வாறு மாறுகின்றது, இதிலிருந்து நீ நினைவலைகள் எவ்வாறு மாற்ற வேண்டும், எதன் வலிமை நீ பெற வேண்டும் என்பதை இங்கே ஒவ்வொரு நொடியிலையும் இது உணரும்படி அந்த பக்குவ நிலை பெறுவதற்குத்தான் எம்மை காட்டுக்குள் அழைத்து சென்றார்.
அந்த காட்டுக்குள் அலைந்து சென்று இந்த உண்மையின் இயக்கங்களை தான் அறிந்த உண்மையை உணர்வாக வெளிப்படும் போது எப்படி அகஸ்தியன் கண்ட உண்மையின் உணர்வினை சூரியன் காந்த சக்தி கவரப்படும் போது அவர் உடலுக்குள் சென்று அந்த பச்சையின் உணர்வை உண்மையின் உணர்த்தி அவனுக்குள்ளிருந்து தீமை நிலைகள் அகற்றி அவனுக்குள் தெளிந்த மனம் கொண்டு உலகுக்கே எடுத்து கூறும் நிலையை அவன் வெளிவந்தான். இதைத்தான் குருநாதர் இதைத்தான் சொல்லுகின்றார். ஆக உணர்வின் உண்மையின் உணர்வினை அகஸ்தியன் கண்ட உண்மையை ஆக இது வந்து வான்மீகி கண்டது அவனில் வந்த உணர்வும் பிற்காலத்தில், அன்று முற்காலத்தில் மொழியின் வழி வேறு, பிற்காலத்தில் மொழி கொண்டு அறிதல் வேறு. ஆக ஒவ்வொரு காலங்களிலும் மொழி மாற்றங்கள் வருவதும் பாசங்கள் மாற்றங்கள் வருவதும் ஆக ஒவ்வொரு காலங்களில் உணர்ச்சிகள் மாறுவதும் இதை போன்ற உணர்வுகள் அடிக்கடி நிகழும் சம்பவம் பெற்றது. ஆகவே ஒரு பக்கம் ஒரு மொழியின் தன்மை வந்தாலும் இன்னொரு பக்கம் இதற்கு மாறான நிலையில் குறுகிய இடத்துக்கும் ஒரு பத்து மைல் வித்தியாசத்தில் எடுத்தாலும் இதை இப்படி வித்தியாசங்கள் பல பல உணர்வுகள் உணர்ச்சிக்கொப்ப அந்த உணர்வின் மொழி வழி கொண்டு தன்னை அறிந்து கொள்வதற்கு இப்படியும் பல நிலைகள் உண்டு என்பதனை காட்டுக்குள் அழைத்து சென்று இந்த உண்மையினை உணர்த்தினார். ஏனென்றால் இப்போது அந்த வான்மீகி பெற்ற அந்த பேருண்மையை இது நுகரப்படும் போது உங்கள் ஈஸ்வர லோகத்தில் இது உருவெறுகின்றது கருவாக, உங்கள் இரத்த நாணங்களில் கருத்தன்மை அடைகின்றது. இதை நினைகொண்டு சிறிது நேரம் உங்கள் குழுவானாலும் ஒரு தெளிந்த அணுவின் கருவாக உருவாக வேண்டும் என்றுதான் மணிக்கணக்கில் உங்களில் பேசுவதும் பொறுமையுடன் பொறுத்து உணர்வினை கூர்ந்து கவனித்து உணர்வினை எவர் நுகர்கின்றனரோ அவர்களுக்கு இந்த பலன் நிச்சயம் கிட்டும். ஏனென்றால் குருநாதர் எம்மை எப்படி காட்டுக்குள் அழைத்து சென்று இத்தனை துயரங்களையும் உருவாக்கி இதன் எடைமறித்து அந்த உண்மையின் உணர்வினை அறிவதற்கு செய்தாரோ, இதை போலதான் அந்த வான்மீகியின் உணர்வை நுகரப்படும் போது அவன் கண்ட உண்மையும் அகசினால் வெளிப்பட்ட உணர்வும் இப்போது உனக்குள் வந்த பின் இந்த உணர்வின் கருவாக்கிவிட்டால் உன்னை இயக்கும் தீமையிலிருந்து நீ விடுபட முடியும். நீ பேசி உபதேசிக்கும் உணர்வை கேட்டுணர்ந்த உணர்வுகளில் அவரில் அவருடைய உயிரான இந்த ஈஸ்வர லோகம் அந்த உணர்வின் தன்மை கருவாக்கி அந்த உடலிலே கருத்தன்மை அவர் உடலிலே பரவச் செய்து அதனை அவர் வளர்த்து கொள்ளும் நினைவை ஊட்டிவிட்டார். அது அணுத்தன்மையாகப்படும்போது தன்னிச்சையாக அந்த உணர்வாக உந்தப்பட்டு இப்போ நீ பேசும் நீ அறிந்து கொண்ட உணர்வும் அவர்களால் அறிய முடியும். பகமை நீக்கும் அணுக்கள் அங்கே வளரும். பகமையற்ற உணர்வின் தன்மையை அந்த உடலிலே பெருகும். ஆக மெய்ஞானி கண்ட அந்த அகஸ்தியன் கண்ட அந்த உணர்வின் தன்மையை எல்லோரும் பெறும் அந்த பாக்கிய உன்னால் செயல்படுத்தலாம்.